அசோகா செய்யலான் இருக்கோம். அதுக்கு வந்து சீனி வந்து இந்த காப்படி பாருங்கள், இதான் காப்படி. இதால் வந்து ஒன்றரை போட்டிருக்கேன். இதில் ஒன்றரை போட்டிருக்கேன். ஏலக்காயில் ஒரு ஆறு ஏலக்காய் வச்சுருக்கேன். ஆறு ஏழு ஏலக்காய் இருக்குது. சிகப்பு கலர் பவுட்ரு, கோதுமை மாவுலாம் ஒரு அரை டம்ளர் வச்சுருக்கேன். பாசிப்பருப்பு பைத்தம் பருப்பும்பாங்களா, அதில் வந்து ஒரு டம்ளரு. இது வந்து சன்ஃப்ளவர் ஆயில்னு சொல்லுவாங்களே அந்த ஆயில். இது வாசனையெல்லாம் இருக்காது. நெய் பாக்கெட் வச்சுருக்கேன். இப்போ நம்ம செய்யும் போது காமிக்கிறேன். அந்த பச்சை வாடை போகிற அளவுக்கு நான் வறுத்துக்கிறேன். கொஞ்சம் செவந்து லைட்டாக செவந்து வரும்போது, ரொம்ப செவக்க வேண்டாம், ஒரு லைட்டாக பச்சை நிறத்தான் இருக்கக்கூடாது அந்த வாடை, அது மட்டும் பார்த்துங்க. லைட்டாக பச்சை வாடையெல்லாம் வாசனை வருது பாருங்கள். அது போனதுக்கப்புறம் லைட்டாக வாசனை வருது. அந்த மாதிரி கொஞ்சம் பச்சை வாடை போனதுக்கப்புறம் எடுத்துட, ரொம்ப வறுக்கணும்னு அவசியம் இல்லை. நம்ம பச்சை பயிருக்கு பாயசம்லாம் வறுக்கிறோம்னா அப்படிலாம் வேண்டாம். இந்த மாதிரி லைட்டாக அந்த வாசனை மட்டும் அது அப்போ நான் எடுத்துறேன். இந்த பாருங்கள், நான் வறுத்துட்டேன். இப்போ வறுத்துட்டு இப்போ நான் வந்து கொஞ்சம் தண்ணி வச்சுருக்கேன், அதை வேக வைக்கிறேன். இது நல்லா வேகணும். வெந்துட்டு பாருங்கள், தண்ணியெல்லாம் ஒன்றுமே இல்லை பாருங்கள். வெந்தோம் நம்ம கடையணும்னு அவசியமே இல்லை. நல்லா மாவு மாதிரி வெந்துட்டு. நீங்கள் குக்கரில் போடுறனாலும் போட்டு ரெண்டு விசில் விட்டுங்க. நேரம் ஆகிடுச்சுன்னா கூட குக்கரில் போட்டுக்கலாம். அது மாதிரி கோதுமை மாவு வச்சுருந்தாலும் அதை போட்டு கொஞ்சம் வறுத்துக்கிறேன். லைட்டாக அந்த எண்ணெயெல்லாம் ஊற்ற வேணாம், ஒன்றுமே ஊற்றாதீங்க, சும்மா லைட்டாக வறுத்துங்க. அதான் இதே மாதிரி பச்சை வாடை போகிற மாதிரி தான் வறுக்கணும். அது நல்லா உதிரி உதிரியாக வரும். இந்த மாதிரி கட்டி கட்டியாக இருக்குது பாருங்க, பச்சை மாதிரி. அது கொஞ்சம் உதிரியாக வந்துடும். பாருங்கள், அதில் தட்டில் கொஞ்சம் லைட்டாக சவந்தோன்னு எடுத்து கொட்டிட்டேன். கால் டம்ளர் தண்ணி ஊற்றிக்கிறேன். சீனி எடுத்து வச்சுருந்தோம்ல அதை போடுறோம். போடுறோம் நல்லா. இது பாவு வரணும்னு அவசியம் இல்லை, சீனியை நல்லா கரையட்டும். வந்துருச்சு. இப்போ எடுத்து நான் அதில் ஊற்றிடுறேன். இதை ஊற்றுனேன்னா ஒரு லைட்டாக ஒரு சூடு வந்தது எல்லாம் அதை நான் கிண்டிக்கிறேன் நல்லா. லைட்டாக இந்த ரெண்டு விரலால் எடுக்கிற உப்பு. எப்பயுமே இனிப்பு செஞ்சால் கொஞ்சம் உப்பு போட்டால் தான் நல்லாயிருக்கும். கொஞ்சமாக போட்டுக்கிறேன். அப்படியே கிண்டுங்க. கலர் பவுடரும் கொஞ்சம் போட்டுறோம். கொஞ்சமாக சிகப்பு கலர் போடுறோம். அப்படியே அதிலே போட்டுருங்க.
கட்டி விடாமல் பார்த்துங்க. நான் அந்த கோதுமை மாவையும் இப்போயே போட்டுறேன். அப்புறம் போட்டோம்னா சரி வராது, கட்டி பிடிச்சி போயிட போதும். சிம்மிலே வச்சுங்க அடுப்பை, ஆனால் கட்டி ஆகிடுச்சுன்னா தீஞ்சி போயிடும். இந்த பாருங்கள், சிம்மிலே வச்சுங்க. நான் எண்ணெய் எடுத்து வச்சுருந்தேன்னா கல்லெண்ணெய் நல்லெண்ணெய்லாம் எடுத்து ஊற்றிடாதீங்க. இது ஆயில், இது சன்ஃப்ளவர் ஆயில். இது மாதிரி இந்த எண்ணெயெல்லாம் லாஸ்ட்டாக என்ன செய்ய அப்படியே கக்கின மாதிரி வந்துடும், எல்லா எண்ணெயும் வெளியாகிடும். நான் எல்லா எண்ணெயும் ஊற்றிட்டேன். நான் வச்சுருந்தாலும் முக்கால் டம்ளர் அந்த எண்ணெய் ஃபுல்லாக ஊற்றிட்டேன். உங்களுக்கு எண்ணெய் வேண்டாம் அப்படின்னு சொன்னீங்கன்னா நெய்யாக வேணாலும் நீங்கள் ஊற்றிங்க. நான் லாஸ்ட்டாக தான் நெய் ஊற்ற போகிறேன். எண்ணெய் இந்த பாருங்கள் ஒட்டாமல் அப்படியே சட்டியில் வரணும். இது வரும்போது தான் நல்லா பக்குவம். இந்த ஊற்றின எண்ணெயெல்லாம் வெளியாகிடும். நம்ம அதுக்கு தான் சிம்மில் வச்சுக்கணும் அடுப்பை. சும்மா ஃபுல்லாக வைக்காதீங்க. நெய்யை ஊற்றுறேன் பாருங்க. நம்ம இப்படி ஊற்றி கிண்ட கிண்ட தான் அது வெளியாகும் அந்த எண்ணெயெல்லாம். இந்த பாருங்க, சட்டியிலலாம் ஒட்டாமல் வருது. இந்த மாதிரி நல்லா வந்து வெளியில் ஆகணும். அந்த நெய் எண்ணெயெல்லாம் வெளியாகிடும். அப்போ தான் நல்லாயிருக்கும், அல்வா பார்த்து வந்துடும். ஏலக்காய் போட்டுக்கிறேன், நுணுக்கி வச்சுருக்கேன் ஏலக்காய். இந்த ஒரு பாக்கெட் நெய்யும் ஊற்றிட்டேன். எவ்வளோ இது? நூறா? நூறாது. நான் சொன்னேன்ல, அந்த பாருங்கள் ஓரமெல்லாம் வருது பாருங்கள் எண்ணெயா, நெய் எண்ணெய்லாம் சேர்ந்து அங்கே பாருங்கள், சட்டியிலே ஒட்டலை பாருங்கள். அப்படி வரணும். அப்போ தான் இது பதம் கரெக்ட்.
நமக்கு அப்படியே நமக்கு அப்படியே அந்த கரண்டியில் எடுக்கும்போது லேசாக வரணும். பாருங்க, எண்ணெயெல்லாம் வெளியாகும். எண்ணெய் நெய்யெல்லாம் ஊற்றினோன்னா நீங்கள் எவ்வளோக்கு எவ்வளோ நெய் எண்ணெய் ஊற்றுனீங்களோ அந்த அளவுக்கு அழகாக வந்துடும். மேலெல்லாம் எல்லாம் ஃபுல்லாக வந்து பாருங்கள், ஓரமெல்லாம் கொப்பளிக்குது பாருங்கள். இந்த இடமா ஊற்றுற எண்ணெய் நெய்யெல்லாம் பாருங்கள் வருது பாருங்கள். இனிமேல் ஊற்ற வேண்டியதில்லை, போதும். இதெல்லாம் அப்படி மேலே வந்துட்டாவே பக்குவம் கரெக்டு, அவ்வளோதான். எப்படி வந்துட்டு பார்த்தீங்களா? உங்களுக்கு எண்ணெய் பிடிக்கலன்னு நினச்சிங்கன்னா நெய்யாக ஊற்றிங்க, அது பிரச்சனை இல்லை. பிள்ளைங்களுக்கெல்லாம் கொடுக்கலாம், நல்லாயிருக்கும். ஒரு ஒரு டம்ளர் தான் போட்டேன் பாருங்கள், எவ்வளோ இருக்குன்னு இன்னும் இருக்குது. நான் உங்களுக்கு காமிக்கிறதுக்காக கிண்ணத்தில் வச்சு கொண்டு வந்தேன். பாருங்கள், நெய்யெல்லாம் நான் சொன்னேன்ல, இந்த பாருங்கள் நல்லா மேலே வந்துட்டு பாருங்கள். இது வேண்டாம்னா கூட நீங்கள் அந்த நெய்யை வெளியே இருத்துக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. அந்த மாதிரி வரணும் பக்குவம்.